எல்லாம் யாரால? உங்களால், அந்த எலியால் வந்த ப்ராப்ளமா? சும்மா விளையாட்டுக்கு பேசியிருப்பாப்பா அவன். கலாய்ச்சிருக்க, கலாய்க்கிறதுக்காக பேசியிருப்பான். நீ சீரியஸாக எடுத்துகிட்டு பேசிட்டு இருக்கீங்க. அவன் சும்மா கலாய்ப்பான் தம்பி. எங்கப்பா தூக்கம் வந்துருச்சா உனக்கு? இப்படி ஏதாவது அட்டை பூச்சி இருக்குது. தலைமாட்டு அவ்வளோ சொகுசு கேட்குது, அவ்வளோ சொகுசு கேட்குது உனக்கு. ஓ ஓகே ஓகே. சும்மா விளையாடுவான்ப்பா அவன், சும்மா கலாய்ச்சிருப்பான். அது போய் நீங்கள் சீரியஸாக எடுத்து பிரச்சனையாக்கிட்டீங்க. வரட்டும், நான் கேட்குறேன், திட்டுறேன், நான் சண்டை போடுறேன். ஏன்டா அப்படி போய் சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்குறேன் நான். வரட்டும் சரியா? Don't feel. Kavya, இது யாரா அது? சூப்பராக வந்திருக்கு. இப்போ உனக்கு சில கொடுப்பேன், அந்த காவியா கொடுக்க பார்த்துறேன். கொடு, ஸ்பேனர் இது வச்சு பார்த்துறேன். காவியம்மா வாங்க வாங்க காவியா. பைத்தியக்காரனாக வந்து சேர்ந்துருக்கான் நமக்கு. சைலண்ட் வாட்சு போதும் காவியா. இந்த வந்துருச்சு காவியா. பாப்பா பாப்பா அவன் சும்மா ஏதோ சொல்லியிருப்பான் பாப்பா, சரியா? பாப்பா ஆளுன்னெலாம் சொல்லவே இல்லை, நீ எதுவும் நினச்சிக்காத. ஏன் அந்த சக்தி புறம்போக்காய் டைம் அவுட் கொடுறா. மெரினால இருக்குது கடல், நான் தரனே உனக்கு மெடலு. அப்படியா? நன்றி நன்றி. பிளாக் பண்ணி விட்டியா அவனை? ஓகே ஓகே, பண்ணாலும் ஓகே தான். ஏன்னா திரும்ப வருவான், அப்படி தான் பேசுவான். ஆ எங்கப்பா காவியா வந்துச்சா? வாங்க கார்த்திக் ராஜன். ஹாவியா மேம் நைட்டு என்ன டிஃபன் மேடம்? இங்கே தோசை. நாங்கள் பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர்ப்பா.
வீடு கட்ட சிமெண்ட்டு. நீங்கள் லைவ் வந்த செம மூமெண்ட்டு. அப்படியா? Thank you. என்னதே, நீங்கள் தான் அந்த தலைவியா? நான் தலைவிலாம் இல்லை சாமி, நான் சேனல் தான் சாமி வச்சுருக்கேன். நான் தலைவிலாம் கிடையாது, சரியா? ரோஷிமா லைக் போட்டேன் மேம். நன்றி நன்றி கார்த்திக் ராஜன் ப்ரோ. நான் தாண்டா தலைவர். காவியம்மா சூப்பர் மேம். நைட்டு என்ன டிஃபன் மேடம்? நீங்கள் தோசையா? நாங்களும் தோசை தான். ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியதான். நைட்டுக்கு என்ன தோணுதுன்னு தெரியலை. ஏதாவது ஒன்று டக்குன்னு பண்ணிட வேண்டியதான். ஆகாஷ் அதிரடி hi hi hi, good evening. Bus போதாட்டுக்கு ஊருக்கு போதா? இல்லை, இப்போ தான் உள்ளே போதாட்டுக்கு, பெரம்பலூர் போதாட்டுக்கு. 6:55 நைட்டு. நான் அச்சோ, நல்ல சூப்பர் சூப்பராக இருக்கே. கே ரோஷினி, போய் போய் நம்பாத. எப்பா, என்னைய தான் தலைவின்னு சொல்லி வச்சுருக்கீங்களா? நான் ஒன்றுமே பண்ணலையே, நான் ஒன்றுமே பண்ணலையே. என்ன போய் தலைவின்னு சொல்லி வச்சுருக்க? நான் எதுவுமே சொல்லலப்பா. காவியாவில் டிபி, காவியா டிபியில் இருக்கிறது யார்? ஏன் தெரிஞ்சு என்ன பண்ண போகிற? இங்கே எல்லாம் நம்ம ரேவதி அக்கா தான். எப்பா, என் சேனலில் நான் தான்ப்பா எல்லாம் ஹெட்டு, ஓகேவா? என் சேனலில் நான் தான் ஹெட்டு, ஓகே? சொல்லுங்கள். ஊருக்கு தேவை போலீஸ். இந்த உலகத்தில் நீங்கள் தான் ரொம்ப ஸ்டைலிஷா. தனுஷ் என்னாமா அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் காவியாம்மா. இல்லை, அவன் அப்படி அப்படி சொல்லலை, அப்படி சொல்லலை ரோஷினி பாப்பா, சரியா? அப்படி சொன்னால் நான் விடவும் மாட்டேன், அந்த மாதிரி பேச விட மாட்டேன். அப்படி சொல்லலை காவியா, ஓகே? அவன் சும்மா அவன்கிட்ட விளையாண்டுருக்கான், வேற ஒன்றும் இல்லை. அவனும் நல்ல பையன்தான், சும்மா விளையாண்டுருக்கான். ஹாய் ராமு, வாங்க வாங்க, குட்.